அடுத்ததாக அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய திரு பெரும செல்வ ராசேசு, பல்வேறு புத்தகங்களை போட்டவர்.
கவிதையை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க. அப்போ கவிதையை பற்றி நான் என்ன பேசுகிறேன்னா நிறைய பேசலாம். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஒரு வரி, ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் போதும் ஒரு மனிதனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு. அப்படி பார்க்க போனீங்க நிறைய வரிகள் இருக்கிறது, வாக்கியங்கள் இருக்கிறது. அவர் தந்த கொஞ்ச நேரத்திலேயே நான் புரட்டி அதையெல்லாம் அடையாளப்படுத்தி வச்சேன். பேச ஆரம்பிச்சாக்கி நேரம் போயிடும். எனக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடியவங்களில் கமல செல்வராஜ் சாரையும் சுதயக்கண்ணனையும் ரொம்ப பிடிக்கும். ஆன்மீகம் என்பது மனிதனை பக்குவப்படுத்த வேண்டும், மனிதனுடைய குணங்களை மேன்மைப்படுத்த வேண்டும். அப்படி பார்க்கிற போது எனக்கு சுதயக்கண்ணன் எப்போ கூப்பிட்டாலும் அண்ணே அண்ணே. எனக்கு ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சி உண்டு. அவர்களை விட அந்த ஒரு மரியாதை, ஒரு விஷயம், அந்த ஒரு தாழ்மை உணர்வோடு அந்த அழைக்கக்கூடிய ஒரு குணம் வந்து சுதே கண்ணங்கிட்ட உண்டு. ஹிந்து கல்லூரியில் படிக்கிற போது காலையில் எட்டரை மேக்ஸிமம் ஏழு ஏழரை எட்டு மணிக்கே போயிடுவோம். போய் இந்த சைடு வாசலில் உட்காந்து எல்லா பிள்ளைங்களையும் வகுப்புக்கு அனுப்பிட்டு சாயங்காலம் ஆறரை ஆறு மணிக்கு மேலே தான் பிள்ளைங்க எல்லாரும் போன பிறகு தான் நாங்கள் ஹாஸ்டலுக்கு போவோம். உண்மையிலேயே காதல் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். காதல் இல்லைனாக்கி இந்த உயிர்கள் இல்லை. இவர் அந்த முதல் இதில் சொன்னார் இல்லையா, காதலை பற்றி, இந்த பூமியை பற்றி. அந்த அளவுக்கு இந்த இயற்கை காதல் வயப்பட்டது. யோசித்து பாருங்க, சூரியன் எங்கேயோ இருக்குது, நிலவு எங்கேயோ இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இடையிலும் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, ஒரு எதிர்ப்பு இருக்கிறது, பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. காதல் என்பது உயிர்களுக்கே உரிய ஒரு அடிப்படையான குணம். காதல் என்பது ஒரு அற்புதமான விஷயம். வைரமுத்துடைய கவிதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது, காக்கைகள் உன்னை கவனிக்காது, உலகமே கவனிப்பதாய் உணர்வாய். இந்த கவிதையில் ஒவ்வொரு தலைப்பையும் பார்க்கும்போது தலைப்பே கவிதையாக தான் இருந்தது. அதில் ஒரு தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கிருந்து அவளுடைய வீடு, வீடுன்னு நினைக்கிறேன், இரண்டு கிலோமீட்டர் தூரம். ஒரு காதலை இதை விட ரொம்ப ஒன்றும் அதிகமான சொல்ல முடியாதுங்க. ஒரு காதலை வந்து இந்த அளவுக்கு ஆழமாக பேச முடியாது. அப்போ எனக்கு இவருடைய அந்த வாசிப்பு தெரியுது. ஒரு பாடலை படிக்கிற போது சங்க இலக்கிய சாயல் அந்த பாடலை தெரிஞ்சது. சங்க இலக்கியத்தில் தலைவனும் தலைவியும் ஓடி போவாங்க. அப்போ யாரோ வர்ற மாதிரி ஒரு சப்தம் கேட்கும். சப்தம் கேட்கிற போது தலைவனும் தலைவியும் ஒரு மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சு நிப்பி பார்ப்பாங்க. அப்போ தலைவி கேட்ப, யார் எங்கள் வீட்டிலேருந்து வராங்களான்னு தெரியலன்னு கேட்குற போது தலைவன் சொல்லுவான், எதிரிகள் வந்தால் உன்னை பாதுகாப்பதற்காக நான் அவர்களை அடித்து விரட்டுவேன், அதுவே உன்னுடைய உறவினர்கள் வந்தால் நான் மறைஞ்சு நிற்பேன்னு சொல்லுவான். அதே மாதிரி ஒரு கவிதை இருந்தது. எப்போதுமே நமக்கு வந்து மரபையும் புதுமையையும் இணைக்கக்கூடிய கவிதைகள் தான் காலத்தால் சாகாவரம் பெற்றதாக இருக்கும். நமது மரபை புறக்கணித்து விட்டு ஒரு புதிய கவிதையை அல்லது புதிய விஷயத்தை உருவாக்குகிற போது அது அந்த அளவுக்கு ஒரு நீடிய நிலைப்புத்தன்மை உடையதாக இருக்காது.
அந்த வகையில் முகநூலில் அவருடைய கவிதைக்கு நானும் அடிமை. நிறைய எழுதுகிறார். இப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி பேசக்கூடிய விஷயம், நீங்கள் வந்து ஒரு கவிதையை எழுதுகிற போது அது வந்து வாசகனுக்கு புரியணும். வாசகனுக்கு புரியாமல் இருண்மை கவிதை வடிவில் எழுதுகிற போது அது வாசகனை விட்டு அந்நியப்பட்டு போகும். இன்றைக்கி நிறைய கவிதைகள் வந்து இருண்மை வடிவம் கொண்டதாக இருக்கிறது. அந்த கவிதைக்கு கவிஞரை பொருள் எழுத வேண்டிய சூழல் கொண்டதாக கவிதை இருக்கிறது. அந்த கவிதை வந்து வாசகனை விட்டு ரொம்ப அந்நியப்பட்டு போகும். அந்த வகையில் பார்க்குற போது சுதேக்கண்ணனுடைய கவிதைகள் ரொம்ப எளிமையாக காதலின் ஆழத்தையும் காதலின் சுவையையும் காதலின் வலியையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் சுதேக்கண்ணன் மேலும் பல சிறப்புகளையும் பல வெற்றிகளையும் பல உன்னத இடங்களையும் அடைய வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பெரும செல்வராசேசு அண்ணா அவர்களே.